இங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸோட ஒய்ஃபுக்கு ஒரே டயத்துல இப்ப குழந்தை பிறக்குது. இப்ப கேர்ள் பேபிக்கு ராதான்னு பேர் வைக்கிறாங்க. இப்ப பாய் பேபிக்கு ரிஷின்னு பேர் வைக்கிறாங்க. இப்ப ரெண்டு பேர் வீடுமே பக்கத்துல பக்கத்துல தான் இப்ப இருக்கும். இந்த ரெண்டு குடும்பமே அவ்வளவு ஒத்துமையா இருப்பாங்க. இந்த ரெண்டு குட்டி பசங்களுமே இப்ப வளர்ந்துடுறாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேருமே ஒன்னாதான் இப்ப ஸ்கூலுக்கு போவாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேருக்கு ஒரே நாள்ல பர்த்டேன்றதுனால இப்ப இவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி கிஃப்ட் இப்ப மாத்தி மாத்தி பண்ணிக்கிறாங்க. இப்ப ஸ்கூலுக்கு போனாங்க இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அப்புன்ற ஒரு பையன் ராதாவோட கையை பிடிச்சிட்டு இப்ப விடாம பிடிச்சிட்டே இருக்கான். அப்ப இவனுமே இப்ப கையை உதறிட்டு இப்ப உள்ள போறான். இப்ப இதை பாக்குற ரிஷி அந்த பையன் இனிமேட்டு பேசாத சொல்லிட்டு அவனுமே இப்ப சொல்றான். இப்ப இந்த பொண்ணுமே சரி ஓகே நான் இனிமேட்டு பேச மாட்டேன் சொல்லிட்டு இவனுமே இப்ப போயிடுறா. இப்ப அந்த பையன் திரும்ப வந்து ராதா கிட்ட பேச ட்ரை பண்ணும்போது உங்ககிட்ட ரிஷி பேச வேணாம் சொல்லிட்டு இப்ப சொல்றான். இப்ப இவனுமே சரி நீ என்கிட்ட பேச வேணாம், லாஸ்டா எனக்கு சம்ம மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டேன் சொல்றான். இப்ப இந்த பொண்ணு இந்த கிட்ட லாஸ்டா நான் பேசுறது சொல்லிட்டு இந்த சம்மியை இப்ப எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கா. இப்ப இவனுமே இப்ப அந்த சம்ம கவனிக்காம அந்த பொண்ணை இப்ப பாத்துட்டு இருக்கான். இப்ப ரிஷி அந்த இடத்துக்கு வந்து அந்த பையனை இப்ப பயங்கரமா போட்டு அடிக்க ஆரம்பிச்சிடறான். இப்ப எதுக்கு அவன் அடிக்கிற சொல்லிட்டு இப்ப ராதாவை இப்ப அடிச்சிடறான். அப்ப பதிலுக்கு இப்ப ரிஷியுமே இப்ப அவளை அடிச்சிடறான். இப்ப என்ன அடிச்சிட்டா சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் இப்ப மாத்தி மாத்தி பேசிக்காம போயிடுறாங்க. இப்ப எப்படியே 10 வருஷம் ஓடி போயிருது. இப்ப இவங்க ரெண்டு பேரும் ஒரே மெடிக்கல் காலேஜ் தான் படிச்சிட்டு இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கலாம் கூட ஒருத்தவங்க மாத்தி ஒருத்தவங்க லவ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. இப்ப காலேஜ் கிளம்புனதுக்கு அப்புறம் பார்த்தா ராதாவோட வண்டி இப்ப ரிப்பேர் ஆயிடுது. இப்ப ராதாவோட அண்ணன் ரிஷி கிட்ட காலேஜ் போகும்போது ராதாவை இப்ப கூட கூட்டு போக சொல்றாரு. இப்ப இவனுமே முடியவே முடியாது சொல்லிட்டு ஓரா பிக் பண்ணதுனால இப்ப ராதா உன் ஆட்டோலயே போய்க்கிறேன் சொல்லிட்டு இப்ப சொல்றான். சரி வா நானே கூட்டு போறேன் சொல்லிட்டு அண்ணனும் இப்ப கூட்டு போறான். இப்ப சிக்னல்ல நின்னுட்டு இருக்கும்போது இப்ப ராதாவையும் இப்ப தப்பான பார்வையில பாத்துட்டு இருக்காங்க. இப்ப அந்த இடத்துக்கு ரிஷி வந்து நடுவுல நந்தி மாதிரி இப்ப நின்னுட்டு இருக்கான். இப்ப அவனும் வண்டி பின்னால் தட்டு பாக்கலாம்னு சொல்லிட்டு இப்ப போனான். இப்ப இந்த இடத்துல குட்டி பொண்ணு கொடை வித்துட்டு இருப்பா. அதையுமே இப்ப வாங்கி கொடையை விரிச்சு வச்சுட்டு அந்த இடத்தையே ஃபுல்லா பிளாக் பண்ணிட்டு இப்ப நின்னுட்டு இருப்பான். இப்ப ராதாவோட அண்ணன் முக்கியமான வேலை வந்துச்சு சொல்லிட்டு அவனுமே இப்ப அங்கேயே இறக்கி விட்டுறான். இப்ப ராதாவும் சிரிச்சுட்டு அப்படியே அப்ப ரிஷி கூட பைக்ல இப்ப போறா. இப்ப கடைசியில பார்த்தா ராதாவோட வண்டியில இவன் தான் பிளக்க புடுங்கி வச்சிருப்பான். அதனாலதான் வண்டியுமே இப்ப ஸ்டார்ட் ஆகாம போயிருக்கும். இப்ப ராதாவே அவன் கோர்ட்ல இருந்து பிளக் எடுத்துட்டு போறத பாக்குறேன். இவனுமே ரொம்ப அசிங்கமா போயிடுது.